This is my sweet lifestyle. நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கேன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 வகையான சட்னி ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இட்லி தோசைக்கு வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சட்னி என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார சட்னி தான் பண்ணலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துங்க. ஒரு 7 வரமிளகா எடுத்துங்க. காரமாக இருந்துச்சுன்னா கம்மியாக எடுத்துங்க. இது காரம் அதிகம் தான், அதனால் 7 எடுத்திருக்கேன். நீங்கள் அவங்க காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இல்லை கொரகொரப்பாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலையில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்கிறனால கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து எடுத்திருக்கேன். இது தோசைக்கு வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அன்னைக்கு தோசை தான் பண்ணியிருந்தேன். கார சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. இதில் கார சட்னியை வந்து நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சட்னி என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை தண்ணி சட்னி தான். அம்மா அடிக்கடி இந்த சட்னி தான் செய்வாங்க. பட் இதுதான் மதுரை தண்ணி சட்னின்னு எனக்கு தெரியாது. இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 6 பூண்டு பல், கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இதை வறுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மிளகா பார்த்திங்கன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அப்புறம் தேவையான அளவு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேன். நான் இந்த அளவு தான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு குவான்டிட்டிக்கு தகுந்த பொட்டுக்கடலைலாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் மாற்றும் போது கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. புளி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளி கொஞ்சோண்டு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச இதெல்லாம் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து அன்றைக்கி நல்லா நைஸாக தான் அரைச்சிருந்தேன். இது வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு 2 வரமிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டுத்தையும் போட்டிருக்கேன். இது நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு அரை வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இதில் ஹைலைட்டான இது வந்து இந்த பெருங்காயம் சேர்க்குறது தான்.
சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி இதில் ஊற்றிட்டு நிறையா தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்படின்னா மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நிறையா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி தோசை எது கூட வேணாலும் காம்பினேஷனாக அதை வச்சுக்கலாம். நான் அன்றைக்கி இட்லி தான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சட்னியை. அடுத்த சட்னி என்னான்ட்டு பார்க்கலாம். கடலைப்பருப்பு சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 வரமிளகா, சின்ன வெங்காயம் தான் இந்த டிஷ்ஷுக்கு நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா. ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். நான் இந்த இது குவான்டிட்டி வந்து கம்மியாக செய்கிறேன், ஒரு 2 பேருக்கு தான் செய்கிறேங்கிறனால இவ்வளோ கம்மியாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு குவான்டிட்டியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளிலாம் நல்லா வதங்குனுச்சு அப்படின்னா நம்ம சட்னி எந்த ஒரு சட்னி வச்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நைஸாக அரைக்கிறனாலும் அரைச்சிக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு வந்து வாயில் கடிபடணும் அப்படின்னாலும் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். நான் ஒரு கடாயில் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நான் ஒரு பட்டை மிளகாவில் பாதி சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு அன்றைக்கி கருவேப்பிலை கிடைக்கல அப்படிங்கிறனால நான் அன்றைக்கி கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு தாளித்து சட்னியில் சேர்த்துக்கிட்டேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொர கொரன்னு அரைச்சி சாப்பிட்டிங்கனாலும் அந்த கடலப்பருப்போட அந்த கடி போடும் போது வந்து சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு சட்னி என்னன்னு பார்த்தீங்கன்னா கதம்ப சட்னி தான். இந்த கதம்ப சட்னி வந்து எல்லா வகையான, அதாவது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பட்டை மிளகா, இதுமாரி நிறையா வந்து சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து 4 பேருக்கான குவான்டிட்டி தான் நான் செஞ்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளி வந்து அரிஞ்சு அதையும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி சேர்த்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். பூண்டு இருந்ததுன்னா பூண்டு சேர்த்துக்கங்க. பட் என்கிட்ட பூண்டு இல்லை அப்படிங்கிறனால நான் இஞ்சி மட்டும் சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இந்த வதக்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். அதேமாரி நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நீங்கள் நிறையா கூட சேர்த்துக்கலாம் கருவேப்பிலை, நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்படி அளவுக்கு வந்து கொத்தமல்லி வந்து நிறையா சேர்த்துக்கலாம் தாராளமாக. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்படி வந்து புதினா சேர்த்துருக்கேன். இதில் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பட் என்கிட்ட பூண்டு அதேமாரி பச்சை மிளகாய் இல்லைங்கிறனால நான் சேர்த்துக்க. இப்போ வரமிளகாவே வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இது அன்றைக்கி காரமாக தான் இருந்துச்சு. ஒரு 4 வரகமாக இது வந்து காரமான வரமிளகா. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு புதினா இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாடெல்லாம் போகணும். அந்த பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு, அதாவது தேங்காய் முடியில் வந்து அரை முடியிலே கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன் தேங்காய். சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கணும். வதங்கினா வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சோண்டு புளி, அதாவது ஒரு 2 கொட்டை புளி போட்டுக்கிட்டு இதையும் ஒரு வதக்க வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. இதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா போட்டுக்கிட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வரமிளகாவும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதியும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி எப்படி இருக்குன்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் நான் அடிக்கடி செய்வேன். தேங்காய் இல்லாத பட்சத்தில் வந்து இந்த சட்னி செய்ய மாட்டேன். தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா என் ஸ்டைல் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி, அதோட சின்ன தக்காளி 2 தக்காளியும் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு நான் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. பூண்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தக்காளி 2 தக்காளியும் அரிஞ்சு வச்சதை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து 4 பேருக்கு வந்து நான் குவான்டிட்டிக்கு செய்கிறேன். நீங்கள் கம்மியாக இருந்துச்சுன்னா கம்மி பண்ணிக்கோங்க தக்காளியை. ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தேவையான அளவு விட்டுக்கிட்டு, இது எண்ணெய் தாராளமாக விடலாம், நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க.
கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, அதாவது தக்காளி பூண்டு பேஸ்ட்டை வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தனி மிளகாய் தூள் இந்த தக்காளி பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் அரைச்சி வச்சதில் தண்ணி எடுத்து நல்லா கழுவிட்டு அதையே சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து மாவை வந்து ஒரு அரை கரண்டி மாவை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதில் பாதி அளவு நான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் தான் சேர்க்கணும். இது எதுக்காக இந்த மாவு சேர்க்குறோம் அப்படின்னா இந்த தக்காளி சட்னியோட திக்னஸுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு வந்து இது நல்லா கொதிக்கணும். எல்லாம் வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் எண்ணெய் விட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் இட்லி தான் எடுத்திருக்கேன். இட்லி எடுத்துக்கிட்டு அதில் அந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுங்க எங்கள் ஸ்டைல் வந்து தக்காளி சட்னி. நாங்கள் இப்படி தான் வந்து ஊரில் செய்வோம். அத்தை செய்வாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சட்னி என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சட்னி தான். இந்த பச்சை மிளகா சட்னியை வந்து பச்சை புளி சட்னி கூட சொல்கிறாங்க. பட் எனக்கு அது தெரில. நாங்கள் இப்படி தான் செய்வோம். பார்த்திங்கன்னா ஒரு 5 பெரிய பச்சை மிளகாய், இது காரமே இருக்காது. காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது காரம் இல்லை, அதனால ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு புளி, அதாவது ஒரு சரம் புளியை வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன். இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து கடாயில் தாராளமாக விட்டுங்க. நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்திங்கன்னா இந்த சட்னிக்கு வந்து ரெடி ஆகிடும். இது தோசைக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த 6 வகையான சட்னி ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சட்னியெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.